கிழவியும் பக்தியும். சிவனும் பெருமாளும் நிகழ்த்திய லீலைகள். கிழவிக்கு பயந்து சத்தமின்றி ஓடும் பெருமாள், கிழவிக்காக மண் சுமந்து செல்லும் சிவபெருமான். மனிதர்களின் பக்திக்கு இறைவன் முக்கியத்துவம் தருவான். இதில் ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இளையவர், முதியவர் என்ற பாகுபாடு கிடையாது. முழுமையான அன்பும் நம்பிக்கையும் மட்டும் இருந்தால் போதும். இறைவன் மனிதர்களின் நிலையை பார்ப்பவன் கிடையாது. அவர்களின் ஆழ்மன நம்பிக்கையை மட்டும் பார்ப்பான். இதற்கு மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய பிட்டுக்கு மண் சுமக்கும் படலம் தெளிவாக கூறுகிறது. பக்தியில் சிறந்து விளங்கிய கிழவிக்காக அவள் தயாரித்த புட்டை பெற்றுக்கொண்டு அவளுக்கு பதில் மண் சுமந்து மன்னனிடம் பிரம்படிப்பட்ட நிகழ்விலிருந்து மனிதர்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டு மனிதர்களுக்காக இறைவனே துன்பத்தை ஏற்றுக்கொள்வான் என்பது நிதர்சனமான உண்மை. இன்று வரை அந்த கிழவிக்காக பிரம்படிப்பட்ட நிகழ்வை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் நிகழ்வின் மூலம் உலகம் முழுவதும் தெரிந்து கொள்ள முடிகிறது. சிவபெருமான் கிழவியின் பக்தியை வெளி உலகிற்கு காட்டியது போன்று திருப்பதி வெங்கடாச்சலபதியும் தன் மீது அன்பு கொண்ட ஒரு கிழவிக்காக ஒரு லீலையை செய்துள்ளான். இன்று வரை அந்த லீலையின் சாராம்சம் திருமலை வெங்கடாஜலபதி மூலம் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பக்தி ஏற்றத்தாழ்வை பொறுத்தது கிடையாது, அன்பையும் அர்ப்பணிப்பு எண்ணத்தையும் பொறுத்தது என்பது தெள்ளத் தெளிவாகிறது. பெருமாள் நிகழ்த்திய லீலையை பார்ப்போம். திருப்பதி ஏழுமலையான் தடபுடலாக வாத்தியங்கள் முழங்க வீதியுலா வந்து கொண்டிருந்தார். ஊர்வலம் தெற்கு மாட வீதியில் இருக்கும் அசுவசாலையை அடைந்தது. வாத்தியங்கள் எல்லாம் திடீரென கப்சிப்பென்று அமைதியாகிவிட்டன. அதுவரை அசைந்து அசைந்து எழிலாய் பவனி வந்த பெருமாளும் அந்த சாலையை கண்டதும் வேக வேகமாய் ஓடி கடந்தார். அட, ஏன் இப்படி ஏழுமலையான் சந்தடி இல்லாமல் அவசரமாக கடந்து செல்கிறார் என்று நினைத்து அருகில் இருப்பவர்களிடம் விசாரித்தால் அதன் பின்னே கர்ண பரம்பரையாக சொல்லப்படும் சம்பவம் ஒன்றிருப்பதை அவர்கள் விளக்கினார். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பதைப் போல கடனுக்கு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு அதை அடைக்க முடியாமல் ஓடும் வேங்கடவன் திருவிளையாடல் இது. ஏழுமலை அடிவாரத்தில் உள்ளது சந்திரகிரி. இந்த சந்திரகிரியில்தான் மங்காபுரம் என்னும் கிராமம் உள்ளது. அங்கு ஆதரவற்ற கிழவி ஒருத்தி சுண்டல் விற்று வாழ்ந்து வந்தாள். நாள்தோறும் ஏழுமலை மீது கூட்டம் கூட்டமாக மக்கள் ஏறி செல்வதை கிழவி பார்த்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் அப்படி மலையேறும் ஒருவரிடம், நீங்கள் எல்லாம் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அந்த ஆள், என்ன பாட்டி இப்படி கேட்கிறாய்? மேலே கலி உலகத்தின் கண்கண்ட தெய்வமான வேங்கடவன் கோயில் இருக்கிறதில்லையா? அவனை தரிசிக்கதான் செல்கிறோம் என்று சொன்னான். கிழவிக்கு ஆர்வம் மேலிட, அப்படியா, எனக்கும் இங்கு யாருமில்லை, நான் அவனை தரிசித்து இந்த பிறவி போதும் என்று வேண்டிக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன், அழைத்து செல்வீர்களா என்று கேட்டாள். உடனே அந்த நபரும் சரி பாட்டி, என்னோடு வா என்று சொல்லி அழைத்து சென்றார். கிழவியும் திருமலை சென்று வேங்கடவனை தரிசித்தாள். அவள் மனம் குளிர்ந்து விட்டது. ஆனாலும் வேங்கடவனை தினமும் கண்ணார கண்டு தரிசிக்க ஆர்வம் கொண்டாள். தன்னை அழைத்து வந்த மனிதரிடம், நான் இங்கேயே தங்கி இறைவனை தரிசித்துக் கொண்டிருக்க விரும்புகிறேன், மேலும் எனக்கு அவனை பிரத்யட்சமாக காண வேண்டும் என்று ஆசை என்றாள். பாட்டி, நாங்கள் சம்சாரிகள், எங்களுக்கு அவனை நேரில் காணும் வழிகள் தெரியாது.
ஒருவேளை இந்த மலையிலேயே இருந்து கொண்டு தவம் புரியும் முனிவர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கலாம் என்று சொல்லி கிழவியை அந்த முனிவர்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்று விட்டுவிட்டனர். கிழவி அந்த முனிவர்களிடம், நான் இங்கேயே உங்களுடன் தங்கியிருந்து உங்களுக்கு பணிவிடை செய்ய விரும்புகிறேன் என்று கூறினாள். முனிவர்களும் சம்மதித்தனர். கிழவியும் அங்கேயே தங்கிக் கொண்டு முனிவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து வந்தாள். தனக்கு என்ன வேண்டும் என்று முனிவர்களிடம் அவள் சொல்லவில்லை. சில நாட்கள் கழித்து முனிவர்களும் அவளிடம் சென்று, அம்மா, தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டனர். கிழவியும் தனக்கு வேங்கடவனை கண்களால் பிரத்யட்சமாக காண வேண்டும், அதற்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். முனிவர்களுக்கோ ஆச்சரியம். இதுவரை தவம் ஏற்றி வரும் தங்களுக்கே தரிசனம் கொடுக்காத பெருமாள் எதுவும் அறியாத கிழவிக்கு எவ்வாறு தரிசனம் கொடுப்பார் என்று எண்ணினார். ஆனபோதும் கிழவியின் நம்பிக்கையை கெடுக்காமல், அம்மா, கோயிலுக்கு தெற்கே இருக்கும் புளிய மரத்தின் அடியில் ஒரு புற்று உள்ளது. பெருமாள் அதனுள் அமர்ந்துதான் தவம் செய்து வந்தார். பிறகு பத்மாவதி தாயாரை மணந்து கொண்டு திருமலையில் கோயில் கொண்டு விட்டார். நீ அவர் தவமிருந்த புற்றுக்கருகில் சென்று அமர்ந்து கொண்டு பெருமாளை தியானித்துக் கொண்டிருந்தால் உனக்கு அவனுடைய தரிசனம் கிடைக்கக்கூடும் என்று கூறினார்கள். அவர்கள் சொன்னபடியே கிழவியும் புற்றுக்கு அருகில் சென்று அமர்ந்து கொள்ள தயாரானாள். ஆனால் பெருமாளை தரிசிக்க வெறும் கையுடன் போகக்கூடாது என்று நினைத்து சுண்டல் செய்து எடுத்துக்கொண்டு சென்றாள். ஒவ்வொரு நாளும் சுண்டல் செய்து எடுத்துக்கொண்டு புற்றின் அருகே சென்று அமர்ந்து கொள்வாள். வேங்கடவன் வருவானா என்று காத்திருப்பாள். கிழவியின் வைராக்கியத்தைக் கண்டு மனமிறங்கிய பெருமாள் ஒரு நாள் வயோதிக வேடம் கொண்டு புற்றிலிருந்து வெளியே வந்தார். கிழவியை காணாது போல நடந்தார். உடனே கிழவி ஓடி சென்று அவரை நிறுத்தினாள். அவரின் திவ்யமுக தரிசனத்திலேயே அவர் யார் என்று புரிந்துவிட்டது. ஐயா, உங்களை கண்டால் பசியால் வாட்டம் கொண்டவர் போல் இருக்கிறது. இந்த சுண்டலை உண்டு பசியாருங்கள் என்றாள். பெருமாளும் அவள் கையால் தந்த சுண்டலை சுவைத்து உண்டார். சுண்டலை உண்ட பின்பு கிளம்ப போன பெருமாளை கிழவி தடுத்து சுண்டலுக்கு பணம் என்றாள். என்னது பணமா? சொல்லவே இல்லையே. நானே கடன்பட்டு கல்யாணம் செய்து கொண்டு இன்று வரை அதற்கு வட்டி கட்டி கொண்டு திரிகிறேன். என்னிடம் ஏது பணம் என்று கேட்டார். கிழவியோ பெருமாள் தன்னிடம் சிக்கிக் கொண்டதை அறிந்து, ஐயா, இந்த உலகத்தில் பணம் இல்லாது ஏதேனும் கிடைக்குமா என்று கேட்டாள். உடனே பெருமாளும் சரி, நாளை வந்து தருகிறேன் என்று சொல்லி போனார் மலையப்பசாமி. மறுநாளிலிருந்து பெருமாள் வரவே இல்லை. ஆனால் கிழவிக்கு வந்தவர் பெருமாள் என்றும் அவர் தனக்கு தரப்போகும் பணம் வைகுண்ட பதவி என்பதையும் அறிந்திருந்தாள். ஆனால் இன்னும் திருமலையிலேயே வாசம் செய்யும் வேங்கடவனோ அந்த கிழவிக்கு தர வேண்டிய கடனுக்கு அஞ்சுபவர் போலவும் அதனால் அவள் இருக்கும் திசைக்கு செல்லும் போதெல்லாம் மறைந்து ஓடுவது போலவும் விளையாடிக் கொண்டிருந்தார். கிழவி ஒரு நாள் வைகுண்ட பதவியையும் பெற்றுவிட்டாள். ஆனபோதும் பெருமாள் கிழவிக்கு அருள்பாலித்த திருவிளையாடலை நினைவு கூறும் விதமாக இன்றும் வீதியுலா எழுந்தருளும் போது கிழவி இருந்த இடத்தில் சத்தமின்றி கடன்பட்டவன் போல மறைந்து செல்வது தொடர்கிறது. இந்த சம்பவத்தை பிரம்ம வசிஷ்ட பீட பரம்பரையை சேர்ந்த ஸ்ரீமான் அரங்க பிரகாச சுவாமிகள் கவியாக எழுதினார். அதில் கிழவி தனக்கு வரவேண்டிய கடனுக்காக பெருமாளிடம் வாதம் செய்வது போல அந்த பாடல் அமைந்திருக்கும். அந்த பாடலை எம் ஹரிபூஷணம் எளிய தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்.
நாளை என்று நிதம் கெடுவுகள் சொல்லி நீ வருடக்கணக்குகளாய் ஆக்கிவிட்டாய். ஏழை ஆகிய என்னை ஆட்கொண்டருளாமலேயே பாராமுகம் செய்வது நியாயமோ என்று கிழவி கேட்க, அன்புடன் பக்தர்களை காத்து ரட்சித்தது போல கலியுக மந்திய காலத்திலே இன்பமாய் கொண்டாடி அசலையும் வட்டியையும் காலம் தவறவிடாமல் கொடுப்பேன் அம்மா என்று பெருமாள் பதில் சொல்வது போல கவி செய்திருக்கிறார் அரங்கப்பிரகாசர். கடவுளின் மீது பக்தி கொண்டால் பக்தர்களை உலகிற்கு எந்த வகையிலாவது உலகிற்கு அறிமுகம் செய்ய இறைவன் லீலைகளை நிகழ்த்துவான் என்பதற்கு உதாரணம் பிட்டுக்கு மண் சுமந்த கிழவியும் சுண்டல் கொடுத்து பெருமாளை கடன்காரனாக மாற்றிய கிழவியும் எடுத்துக்காட்டாக விளங்குகின்றனர்.